இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று தற்பொழுது கனடா, பிரித்தானியா, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் வசிக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களுக்கு மிக முக்கியமான அவசர எச்சரிக்கை ஒன்று வெளியாகி இருக்குது. அதே போல இப்ப இலங்கையில மிகுந்த பரபரப்பாக மாறி இருக்கக்கூடிய பாடசாலை மாணவி உயிரிழந்த விவகாரத்தின் பின்னணியில ஆசிரியரால வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் வெளியில வந்திருக்குது. இது சார்ந்து பலதரப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்குது. அது மட்டுமல்லாம இலங்கையினுடைய அரச அதிகாரி ஒருவருக்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து இன்றைக்கு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியிலையும் மிக முக்கியமான குற்றம் ஒன்று வெளியில வந்திருக்குதாக இவையெல்லாம் என்ன பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களுக்கு மிக முக்கியமான அவசர எச்சரிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, புதுக்குடியிருப்பை சேர்ந்த தற்போது கனடாவில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர் ஒருவருடைய வங்கி இலக்கத்தில் இருந்து 21 லட்சம் இலங்கை ரூபாய்கள் ஒரே இரவுல பரிமாற்றப்பட்டிருக்குது. அதாவது பல தடவைகளாக இந்த பணம் பரிமாற்றப்பட்டிருக்குது. இது எல்லாமே ஒரே இரவுல நடந்திருக்குது. இதற்கு பிறகு அடுத்த நாள் அந்த வங்கிக்கு சென்று இது சார்ந்த முறைப்பாடுகளை பதிவு செஞ்சு விசாரணைக்கு உட்படுத்திக்க அந்த வங்கி சொல்லி இருக்கக்கூடிய பதில், உங்களுடைய கணக்கில் இருந்திருக்கக்கூடிய பணம் எல்லாமே ட்ரேடிங் என்று சொல்லப்படுகிற ஒரு இணையதளம், அதாவது பணத்தை முதலீடு செஞ்சு பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இணையதளத்துக்கு பரிமாற்றப்பட்டிருக்குது என்று சொல்லி வங்கி சொல்லி இருக்குது. ஆனா என்னுடைய அனுமதி இல்லாம என்னுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய இந்த பணம் எப்படி இன்னும் ஒரு இணையதளத்துக்கு பரிமாற்றப்பட்டது? இதுதான் இவர்களுக்கு இருந்திருக்கக்கூடிய பிரதான கேள்வி. இதுக்கு இவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பதில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. அது இவர்களுக்கு மட்டுமில்ல, பல புலம்பெயர் தமிழர்களுக்கு மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்த போகுது. என்ன நடந்திருக்கண்டா, சரியா ஒரு வருடங்களுக்கு முன்னுக்கு இந்த கனடாவில் பணத்தை பறி கொடுத்திருக்கக்கூடிய நபரினுடைய உறவினர் ஒருவரை இலங்கையிலிருந்து கனடாவுக்கு ஸ்பான்சர் செய்கிற விதமா அவர் தன்னுடைய பல தகவல்களை அனுப்பி வைத்திருக்கிறார். இதுல அவருடைய வங்கி அட்டையும் ஒன்று, அதாவது அந்த வங்கி அட்டையினுடைய முன்பக்க பின்பக்க புகைப்படங்களும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இது எல்லாமே நம்பிக்கையின் பேர்ல இந்த ஸ்பான்சரை இலங்கையில இருந்து செஞ்சிருக்கக்கூடிய முகவர் ஒரு ஆளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இந்த விடயங்கள் எல்லாமே முடிவடைந்து இப்போ ஒரு வருட காலமான பிறகு இப்ப அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய தரவுகள், அதாவது அந்த வங்கி அட்டையினுடைய முன்பக்க தரவுகள் பின்பக்க தரவுகளை வச்சுக்கொண்டு இங்கே இருந்து அந்த ட்ரேடிங் என்று சொல்லப்படுகிற இணையதளத்துக்கு இவருடைய பணங்கள் எல்லாமே பரிமாற்றப்பட்டிருக்குது. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, எப்படி இந்த பணங்கள் எல்லாமே எந்த விதமான தரவுகளும் இல்லாமல், அதாவது குற்றவாளி சார்ந்த எந்த விதமான தகவல்களும் இல்லாம மிக நுணுக்கமாக இந்த கொள்ளை இடம்பெற்றது, எப்படி இந்த பணங்கள் எல்லாமே பரிமாற்றப்பட்டதுன்னு சொல்லி போட்டு இதை தெளிவுபடுத்துறதுக்காக சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ட்ரேடிங் பயின்றிருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் ஒருவருக்கு அழைப்படுத்து அவரை கேட்டிருந்தேன். அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதில், எங்களுடைய வங்கி அட்டையினுடைய முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய தரவுகள் பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரகசிய 3 இலக்கங்கள் இது இருந்தா எந்த ஒரு வங்கி கணக்கில் இருந்தும் நாங்கள் அந்த ட்ரேடிங் பண்ணக்கூடிய இணையதளத்துக்கு எங்களுடைய லட்சக்கணக்கான பணங்களை நாங்கள் பரிமாற்றிக்கொள்ள முடியும். இதற்கு பிறகு அந்த இணையதளத்தில் எங்களுடைய பணங்கள் எல்லாமே ஆன்லைன் மணி என்று சொல்லப்படுகிற கொயின்ஸாக மாற்றம் அடைய வேண்டும். அது மட்டுமல்லாம இந்த கொயின்ஸ் அந்த இணையதளத்தில் இருக்கக்கூடிய பல முகவர்களுக்கு விற்று நாங்கள் மீளவும் அதே அளவு பணத்தொகையை எங்களுடைய வங்கி இலக்கத்துக்கு கொண்டு வர முடியும் என்று அந்த நண்பர் சொல்லியிருந்தார். இது எல்லாமே வெறும் 10 நிமிடத்துக்குள்ள செய்யக்கூடிய மிக குறுகிய நேர செயற்பாடுன்னு சொல்லியிருந்தார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம், மிகுந்த ஆபத்துக்களை வரவழைக்க போகுது. ஏனென்று சொன்னா முதன்முறையாக இப்படி ஒரு மோசடி வழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இனி இதை பல பேர் பயன்படுத்த போகிறார்கள். இதுதான் மிகப்பெரிய ஆபத்துக்களை கொண்டு வரப்போவதாக. தயவு செய்து நீங்கள் யாராவது வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இந்த ஸ்பான்சர் விசாவுக்காக இந்த அட்டைகள் சார்ந்த விவரங்களை பகிர்ந்து கொண்டிருந்தா உடனடியாக வங்கிக்கு சென்று இது சார்ந்த முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க. ஏனென்று சொன்னா நீங்கள் நம்பிக்கையான முகவர் என்று சொல்லி அனுப்பக்கூடிய உங்களுடைய தரவுகள் எல்லாமே அவர்கிட்ட இருந்து இரண்டாவது மூன்றாவது கட்ட செயற்பாடுகளுக்காக இன்னும் பலதரப்பட்ட முகவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆக அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொல்கிற எந்த விதமான முடிவுகளுக்குமே எங்களால் வர முடியாது. அதை விட மிக முக்கியமாக அது ஸ்பான்சர் விசாவாக இருக்கட்டும், இல்லை வேறு எப்படியான விசாக்களாக இருக்கட்டும், எந்த ஒரு விசாக்கும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் உங்களுடைய வங்கி அட்டை சார்ந்த எந்த ஒரு தகவல்களுமே தேவையில்லை. இதை யாராவது கேட்டா அனுப்ப முடியாது என்று சொல்லுங்க. சொல்ல போனா நீங்கள் இந்த வங்கி அட்டை சார்ந்த விவரங்களை பகிர்ந்து கொள்றதே சட்டப்படி குற்றமாக. தயவு செய்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்களுக்கு என்று சொல்லி அனைவருக்குமே இந்த காணொலி அனுப்பி வைங்க. பலர் இந்த ஆபத்துக்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு உதவும். அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் தான் 20 வருடம் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அரச உத்தியோகத்தர். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா 2015ஆம் ஆண்டு காலகட்டத்தில், அதாவது இவர் அரசாங்க பணியில் இருந்த காலகட்டத்தில் 7 வயது சிறுமி ஒருவருக்கு சிறுநீரக அறுவை சிகிச்சை செய்யணும் என்று சொல்லி அவருடைய தாய் அரச நிதி கேட்டு விண்ணப்பிச்சிருக்கிறார். இந்த நிதிக்கு அனுமதிக்கணும் என்று சொன்னா லஞ்சமாக பாலியல் நடவடிக்கைகள் ஈடுமாறு அந்த தாயை குறித்த அரச உத்தியோகத்தர் வற்புறுத்தி இருக்கிறார். இது சார்ந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இதற்கு பிறகு இது சார்ந்த விசாரணைகள் எல்லாமே நடத்தப்பட்டு அந்த அரச உத்தியோகத்திற்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். அதே போல இப்ப இலங்கையில மிகுந்த பரபரப்பாக மாறி ஒரு அமைச்சர் பதவி நீக்கம் செய்யப்படணும் என்று சொல்லி வலியுறுத்தப்படுகிற விடயம்தான் கொட்டாஞ்சேனை மாணவி உயிரிழந்திருக்கக்கூடிய விவகாரம். இது சார்ந்து பலதரப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. மிகப்பெரிய போராட்டம் ஒன்றும் நடைபெற்றது. இதற்கு பிறகுதான் இந்த விசாரணைகளே ஆரம்பிக்கப்பட்டது. இப்ப இதுல என்ன விடயம் தெரிய வந்திருக்குன்னு சொன்னா, இந்த பாடசாலை மாணவி பம்பலப்பிட்டிய ஆசிரியர் ஒருவரால பாலியல் வன்முணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் என்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. இது சார்ந்து இலங்கையினுடைய காவல்துறை தரப்பு ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்குது. இதுல பலதரப்பட்ட விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. முக்கியமாக இந்த பாடசாலை ஆசிரியரால் இவர் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருக்கிறார் என்றதை காவல்துறை தரப்பு உறுதி செய்திருக்குது. இதற்காக அந்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு அவருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். என்னதான் இருந்தாலும் இந்த மாணவியினுடைய உயிரிழப்புக்கு இன்னும் ஒரு தனியார் கல்வி நிலைய உரிமையாளரும் காரணம் என்று சொல்லி இந்த மாணவனுடைய பெற்றோர் குற்றம் சாட்டியிருந்தவர்கள். அவர்தான் சிவானந்த ராஜா என்று சொல்லப்படுகிற ஒரு தனியார் கல்வி நிலைய உரிமையாளர். இவரும் இந்த மரணத்துக்கு காரணம் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டது. அதாவது இவர் அந்த மாணவியை உடல் ரீதியாக உள ரீதியாக பலவிதமான அவமானங்களுக்கு உட்படுத்தினதாகவும், அதாவது பலர் முன்னிலையில வைத்து இவர் அவமானப்படுத்தினதாக அவர்களுடைய பெற்றோர் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் இந்த சிவானந்த ராஜா நேற்றைய தினம் இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்து அங்க வச்சு ஒரு சில முக்கியமான விடயங்களை வெளிவிடுறார். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த மாணவி தங்களுடைய தனியார் கல்வி நிலையத்துக்கு வரும்போது ஒரு சில உடல்நல குறைபாடுகள் இருந்தது. அதாவது இந்த மாணவிக்கு அடிக்கடி காதால ரத்தம் வரும். அதே போல பல தடவைகள் தங்களுடைய தனியார் கல்வி நிலையத்தில் மயங்கி விழுந்திருக்கிறார். இதற்கு பிறகுதான் அந்த மாணவனுடைய பெற்றோரை நான் அழைத்து இவருக்கு இந்த உடல்நல குறைபாடுகளை நீங்கள் சரி செய்து போட்டு அதற்கு பிறகு வகுப்புக்கு அழைத்து வாங்கன்னு சொன்னதாகவும் வேறு எந்த விதமான தகவல்களையுமே தான் பரிமாறவில்லை என்று சொல்லி அந்த சிவானந்த ராஜா சொல்லி இருக்கிறார். மிகுந்த குழப்பமான சூழ்நிலை. அதே போலதான் இந்த மாணவி 6வது மாடியிலிருந்து குதிக்கலை என்று சொல்லியும் அதற்கு பதிலாக இவரை யாரோ தூக்கி வீசி இருக்கலாம் என்று சொல்லியும் இன்றைக்கு சந்தேகங்கள் முன்வைக்கப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் ஒரு ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் செய்திருக்கக்கூடிய விடயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதாக எப்படியான விசாரணைகள் எல்லாமே முன்னெடுக்கப்பட போகுது, என்ன தண்டனைகள் வழங்கப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த கனடா வாழ் நபர்கள் இருக்கக்கூடிய அந்த 21 லட்சம் ரூபாய் பணத்தையும் அவரை ஏமாற்றி இருக்கக்கூடிய அந்த மோசடி கும்பலையும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்குதா? அது சட்ட ரீதியாக இருக்கலாம், இல்ல இணையம் தொழில்நுட்ப ரீதியாக இருக்கலாம். இந்த இரண்டில் ஏதாவது ஒரு நடைமுறையை பின்பற்றி போய் நாங்கள் அந்த பணத்தையும் அந்த நபரையும் கண்டுபிடிக்க முடியுமா என்பது சார்ந்தும், அதே போல இப்படி எந்த விதமான தரவுகளும் இல்லாமல் செய்யப்படுகிற இந்த இணைய குற்றங்கள், அதாவது இந்த இணைய மோசடிகளை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்குதா? இதற்கு நாங்கள் யார்கிட்ட ஆலோசனை பெறணும், இல்லை எப்படியான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்கலாம் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னன்னு சொன்னா பலதரப்பட்ட நாடுகள்ல இருந்து இந்த காணொலியை பார்க்குறீங்களாக உங்களுடைய நாடுகளில் இந்த இணைய சட்டங்கள் எல்லாமே எப்படி இருக்குது, இதற்கான உதவிகள் எல்லாமே எங்க இருந்து பெறலாம் என்பது சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.